உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகு நீ சோதனை காலதால் என் வாழ்வில் திரும்பவும் தோன்றியதால்.
ஃபைல் எங்கே வச்சேன்னு கூட இவனுக்கு ஞாபகம் இல்லையா? அங்கே எங்கேயும் போய் தேடிட்டே இருக்கான். ஆதி, என்னாச்சு?
ஸ்வேதா, நான் ஃபைல் இங்கே தான் வச்சேன். ஆனால் இப்போ ஃபைலை காணோம்.
ஆதி, கொஞ்சம் பொறுமையாக யோசி. ஃபைல் எங்கேயும் போயிருக்காது. நீ எங்கே வச்சேன்னு கொஞ்சம் பொறுமையாக யோசி. இது பெரிய ப்ராஜெக்ட் ஆதி, இதை மிஸ் பண்ணா லைஃப்பில் ஒன்றுமே சாதிக்க முடியாது. ஒரு ஃபைலை காணும்னு சொன்னால் வெளியே சொன்னால் அசிங்கம். நீ பொறுமையாக யோசி, ஃபைலை எங்கே வச்சேன்னு.
ஸ்வேதா, என்ன பேசிட்டு இருக்க நீ? நான் ஃபைல் என்னமோ வேணுனே கொண்டு போய் வச்சுட்டு வந்து தேடிட்டு இருக்க மாதிரி பேசுற நீ.
இல்லை ஆதி, நான் அப்படி சொல்லலை. நான் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக கேளுடா.
ப்ளீஸ், நீ இப்போ இங்கேருந்து கிளம்பு. நான் ஃபைல் கிடைச்சோன்னே கால் பண்ணுறேன்.
Aadhi,
Leave me, leave me Shweta, please. File எங்கே போயிருக்கோம்? நம்ம இந்த கபோர்டில் தானே வச்சோம். லாக் பண்ணி கீயும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த கபோர்டை விட்டு ஒருவேளை கௌதம், சச்ச, கௌதம்ல எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. அவன் ஏன் தம்பி, எனக்கு தான் எப்பவும் சப்போர்ட் பண்ணுவான். ஒருவேளை அந்த கவி திருட்டுத்தனமாக ரூம்குள்ளே வந்து ஃபைல் எடுத்துட்டு போயிட்டாலோ? அவ செஞ்சாலும் செய்வா. என்ன பண்றது?
சக்காலத்தி, என் மாமனோட எக்ஸில் வரா நீ. எங்கிட்ட அவரை பிரித்து மறுபடியும் கூட்டிகிட்டு போலான்னு வந்துட்டியா? அவள் ட்ரெஸ்ஸும் அவள் மூஞ்சியும் பார்த்தாலே எரிச்சலாக வருது. இவ்வளோ நேரம் அவள் யாருன்னு தெரியாமல் அவ கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தனே.
அட ஸ்வேதா, நீயே ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு? எங்க ஆதிய காணோம்?
கௌதம், அதை ஏன் கேட்குற? ஃபைலை காணோம். என்னது, ஃபைலை காணோமா?
ஐயோ, என்ன சொல்ற ஸ்வேதா? ஃபைல் எப்படி காணாம போகும்? ஃபைலு ஆதி தான் கொண்டு போய் ரூம்ல வச்சு பூட்டிட்டு வந்தானே, அது அங்கதானே இருக்கணும்.
ஆ, அங்கே தான் இருக்கணும். இப்போ அங்கே இல்லை. அதான் நான் ஏன்னு கேட்டதுக்கு கோவப்பட்டு நீ போன்னு சொல்கிறான். இந்த கோவத்தை வச்சுட்டு அவன் என்னதான் சாதிக்க போறான்னு தெரியல.
மொபல இரு, உன்னை இன்னும் எப்படியெல்லாம் வெறுப்பேத்துறான் பாரு. சும்மா சும்மா ஆதி மாமா ஆதி மாமான புராணம் பாடிட்டு இருக்க. என்ன ஸ்வேதா, அவன் அப்படிதான் சொல்லுவான். ஆனா அவன் ஒரு பிரச்சனையில இருக்கும்போது நீ அவன் கூட இருக்கணும்ல. இப்படி அவனை தனியா விட்டுட்டு போறது நல்லாவா இருக்கு?
கௌதம், லூசு மெண்டல், இவன் எதுக்குடா ஆதி மாமா கூட இருக்கணும்? அவரோட வருங்கால பொண்டாட்டி நான் கூட இருக்கேன்ல. அவருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் தோள் கொடுத்து தாங்குவேன். இவ எதுக்கு தாங்கணும்? இவ தான் விட்டுட்டு போயிட்டால. ஆதி மாமாட்ட நீ யாராவது பங்குக்கு வந்தீங்க, நான் வந்ததுக்கப்புறம் ஆதி மாமா வாழ்க்கையில நீ யாரும் வரவிட மாட்டேன்.
ஆ சரிதான் கௌதம், நீ சொல்கிறது கரெக்டு தான். அவனை முன்னாடியே ஒரு பிரச்சனையில தான் நான் விட்டுட்டு போனேன். இப்போவும் திரும்பவும் நான் அதே தப்பை செய்ய மாட்டேன். அவன் கூட நான் கண்டிப்பாக இருக்கேன்.
அப்ப சரி, நீ பக்கத்துல தான் ராஜி இருக்கா, அவ ரூம்லயே ஸ்டே பண்ணிக்கோ. ஆதிக்கு ஏதாவது பிரச்சனைனா உன்னை கூப்பிட்றேன், சரியா?
இல்லை இல்லை, அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
அது ஏன் சரிப்பட்டு வராது? ரெண்டு பேர் தான் ரூம்ல இருக்கீங்க, அது பெரிய ரூம் தான், ஸ்வேதாவும் அங்கேயே இருக்கட்டும்.
இல்லை இல்லை, நான் அதுக்கு சொல்லலை. கவியும் நானுமே ஆளுக்கு ஒரு பெட் எடுத்துட்டோம். ஸ்வேதா வந்தால் எங்கே ஷேர் பண்ணுறது, அதான் சொல்கிறேன். ஸ்வேதா, நீ இப்போ வீட்டுக்கு போயிட்டு காலையில் வாயேன்.
இது என்னடா அது, அவ்வளோ பெரிய ரூம்ல ரெண்டு பெட்டு தான் இருக்கு. ஓகே, சோஃபா இருக்குல்ல, அதில் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்வேதா இருந்துக்குவா. நீ அதை பத்தி கவலைப்படாத ராஜி.
ஸ்வேதா, நான் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காத. முதல்லயே ஆதி மாமா ஃபைலை காணும் டென்ஷனில் இருக்காரு. இப்போது தேவையில்லாமல் பழசையெல்லாம் பேசி எதுக்கு அவரை கஷ்டப்படுத்தணும்? நீ போயிட்டு காலையில் வா. காலையில் கொஞ்சம் நார்மலாக இருப்பார்ல, அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பேசு. ஐயோ, இந்த ராஜி எவ்வளோ நல்லவளா இருக்கா, நம்மளுக்காக இப்படி பார்த்து பார்த்து பண்ணுறா. போன டைம் தான் ஆதியை மிஸ் பண்ணிட்டோம். இந்த டைம் கண்டிப்பாக ஆதியை விட்டுறக்கூடாது. ராஜி சொல்கிறதான் சரி. ஆதிக்கிட்ட இப்போ நம்ம போய் பேசணும், கோவத்தில் திரும்பவும் சண்டை வந்துடும். நாம் காலையில் வந்து பேசுகிறதான் சரியாக இருக்கும். சரி ராஜி, நான் இப்போ போயிட்டு காலையிலே வரேன். ஆதிட்ட சொல்லிடு. ம் சரி ஸ்வேதா, பார்த்து போ. எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு. என் நம்பரை நோட் பண்ணிக்கோ. 22293508. ஓகே ராஜி, நான் வரேன் கௌதம்.
ஆ சரி ஸ்வேதா.
என்ன ஆதி மாமா ஃபைலை காணோமா? நேற்று நாம தானே ஆதி மாமாட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். எப்படி ஃபைல் காணாமல் போகும்? இந்த ரூமில் இருந்ததே ஆதி மாமா கௌதம் தான். ஆதி மாமா என் கூட வெளியே வந்துட்டாரு. அப்போது கௌதம்.
ஆ என்ன ராஜி?
ஃபைலை நீயா எடுத்த?
என்னது நானா? நான் எதுக்கு எடுக்க போறேன்? நான் எடுத்து என்ன பண்ண போறேன்? இங்க பாரு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி முதல்ல பேசாத.
எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்கு. ஏன்னா இந்த ரூமில் நீ மட்டும் தானே இருந்த. ஆதி மாமா ஃபைலை பீரோக்குள்ளே வச்சதை நீ பார்த்தல்ல?
நான் பார்த்தேன்தான், இல்லைன்னெல்லாம் சொல்லலையே. ஆனா கீ தான் ஆதி எடுத்துட்டு போயிட்டானே, எனக்கு எப்படி தெரியும்?
கௌதம், நீ மட்டும் ஆதி மாமாக்கு எதிராக பண்ணது எனக்கு தெரிஞ்சது, உன்னை உண்டுலேன்னு ஆக்கிடுவேன்.
ஆதி?
மாமா.
கௌதம், ஃபைலை காணோம் கௌதம். நான் தான் கீ எடுத்துட்டு போனேன். எப்படி எங்க ஃபைல் மிஸ் ஆச்சுனே தெரியலடா. எனக்கு என்னமோ அந்த கவி மேலே தான் டவுட்டாக இருக்கு. அவ தான் வந்து ஃபைலை எடுத்துட்டு போயிட்டாலே என்னமோ. ஏ ஆதி, நான் தான் ரூம்லேயே இருக்கேனேடா, எப்படி ஃபைல் அவ வந்து எடுத்துட்டு போயிருக்க முடியும்?
மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன். மாமா, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, நான் அப்புறம் வரேன்.
ம் சரி ராஜி. ஆதி, எதுக்கு இப்படி மூஞ்சி வச்சிருக்க? அதான் கவியை பழி வாங்கணும்னு நினைச்ச, அது மாதிரி பழி வாங்கிட்ட. இப்ப பாரு, ஃபைல காணோங்கிற பழி அவ மேல போய் விழுந்துருச்சு. இதுக்கப்புறம் நீ ஏன்டா இப்படி சோகமா இருக்க? டேய் கௌதம், என்ன பேசுற? நான் அவளை தான் பழி வாங்கணும்னு நினைச்சேன், அப்பா இல்லடா. இந்த ப்ராஜெக்ட்காக அப்பா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சும் நான் இப்படி விளையாடி இருக்க கூடாதோன்னு எனக்கு தோணுதுடா. ஆ, இதைத்தான் சொல்லுவாங்க காலம் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரன்னு. ஆ என்னது? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கண்டதை போட்டு யோசிக்காத. ஃபைல் அங்கே தான் இருக்கும். நீ பொறுமையாக தேடினா எனக்கு என்னமோ கிடைக்கும்னு தோணுது. நீ ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கத்து என்ன எப்படி கிடைக்கும்? இல்லை கௌதம், நான் எல்லா பக்கமும் நல்லா தேடி பார்த்துட்டேன், ஆனால் ஃபைல் கிடைக்கவே இல்லை. ஒருவேளை இது கவி தான் எடுத்திருப்பாளோ? அவளுக்கு எப்படியாவது நியூஸ் தெரிஞ்சிருந்தா, இல்லை என் மேலே டவுட் வந்திருந்தா? டே ஆதி, இன்னும் நீ திருந்தவே இல்லடா. இன்னும் அவளை பழி வாங்கணும், அவ திருடி இருப்பா, இந்த மாதிரி புத்தி தானே உனக்கு வருது. கடைசி வரைக்கும் நீ அவளை ஒரு எம்ப்ளாயியா கூட பார்க்க மாட்ட, உன் எதிரியா மட்டுமே நீ பார்த்துட்டு. இது எங்க தான் போய் முடிய போதோ. ஏய் கவி, இந்த ஃபைல் எப்படி உங்ககிட்ட வந்தது?
<laughs> என்ன ஆதி, இந்த ஃபைலை நீ தானே என்கிட்ட கொடுத்த, நான் கூட தொலைச்சிட்டனே.
அட பரவாயில்லையே கவி, தேடி கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா கௌதம், இது என்னோட கபோர்டில் தான் இருந்தது. நான் தான் அதை தெரியாம அங்கே இங்கேயே தேடிட்டு தேவையில்லாம ராஜிட்ட கூட கோச்சுக்கிட்டேன். I'm sorry Raji, உன் நல்ல மனசு எனக்கு புரியாமையே போச்சு பாத்தியா. இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் நினைச்சது சரியா தான் போச்சு. இந்த கவி தான் நம்ம ரூமுக்கு வந்து திருடி இருக்கா. திருடி.
ஆ பரவாயில்ல கவி. சரி, ஃபைலை எப்போ கண்டுபிடிச்ச? நான் 2 ஹார்ஸ் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் தான் வெளியே போயிருந்தீங்களா? சரி வரட்டும், அப்புறம் ஆதிட்ட கொண்டே கொடுத்துக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓ சரி சரி கவி. ஆதி இந்தா, நீ என்கிட்ட கொடுத்த ஃபைலை நான் உங்ககிட்ட பத்திரமா கொடுத்துட்டேன். நீ அதை மிஸ் பண்ணாம வச்சுக்கோ. <laughs> சரி, நீ சப்மிட் பண்ணு. நாளைக்கு நம்ம 2 பேரும் மீட்டிங் போகிறோம், சரியா?
ஏ கவி, இதுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா பழிக்கு பழி வாங்கல நான் ஆதித்யா சந்திரசேகரே இல்லை.
அக்கா, நீ திடீர்னு இப்படி ராஜியோட கல்யாணத்தை பற்றி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா. அக்கா, எனக்கு உன் பசங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் நீ ஆதிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா, ராஜியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு?
என்ன தம்பி இப்படி கேட்குற? உனக்கு தெரியாதா? சின்ன வயசுலேருந்து நான் போட்ட கோட்டை என் ரெண்டு பசங்களும் தாண்டினதே இல்லை. நான் என்ன சொல்கிறேனோ அதான் கேட்டிருக்கானுங்க. என் வீட்டுக்கு ராஜி மருமகளை வந்தால் நல்லா இருக்குன்னு நான் ஆசைப்படுறேன்.
அது சரிக்கா.
மாமா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ராஜி இந்த வீட்டுக்கு வந்தால் எல்லாம் தானாக மாறப்போகுது. அது மட்டும் இல்லை, ஆதி மேலே தான் ராஜி ரொம்ப பிரியமாக இருக்கா. அப்போது ஆதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே அவ்வளோ சந்தோஷமா இருப்பா. <laughs> ஆமாம் ஆமாம் தம்பி, எந்நேரம் ஆதி மாமா ஆதி மாமான்னு ஆதி பேரை மூச்சுக்கு 300 தடவை சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்படிப்பட்ட மருமக நான் எங்கே தேடினாலும் கிடைக்குமா? ஆ
சரிக்கா, உன் இஷ்டப்படியே எல்லாம் நடக்கட்டும். சரி, ஆதி ஜாதகத்தை கூட நான் அப்படியே ஜாதக பொருத்தமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நானும் உன் கூட வரேன்.
அக்கா, உனக்கு எதுக்கு சிரமம்? நானும் சவிதாவுமே போயிட்டு வந்துடுறோம். ஆமா அண்ணி, நானும் அவருமே போய் பார்த்துட்டு வரோம். ஜாதக பொருத்தம் நல்லா இருந்ததுன்னா அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சிருவோம்.
சரி, உங்கள் இஷ்டப்படி நீங்களே பார்த்துட்டு வாங்க.
அக்கா, நம்ம கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே ஒரு பூசாரி இருப்பாரு, அவர்கிட்டயே கொடுத்து பார்த்துருவோமா?
ஆ ஆ, சரிப்பா. ஆனால் அடுத்த முகூர்த்தத்தில் நம்ம நிச்சயத்தை வச்சிருவோம். ரெண்டாவது முகூர்த்தத்தில் கல்யாணத்தையும் முடிச்சிடுவோம். நல்லா கிராண்டாக பண்ணோம் கல்யாணம். இப்போவே நான் சொல்லிட்டேன்.
கிராண்டாவா?
என்னடா தம்பி எதுவும் பேச மாட்டேங்கிற?
இந்த மனுஷனை பாரு, இவங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் பாதி சொத்தை வித்தாரு. காடு தோட்டமெல்லாம் அதுலேயே போச்சு. மீதி இருக்க சொத்தையும் இவங்க பையனுக்கே என் பிள்ளைய வாங்கி அதையும் எழுதி வாங்கிடலான்னு பார்க்குறாங்களாட்டிருக்கு. நாளைக்கு ஒன்றும் இல்லாமல் தான் என் பையன் நிற்கணும். ஆ சரிக்கா, உன் இஷ்டப்படி எல்லாமே நல்லபடியாக பண்ணிடுவோம். நீ அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத.